சிவ. திருவைந்தெழுத்து ருத்ர பசுபதியார் குரு பூஜை. மேலும் சில விளக்கங்கள் சொல்ல வேண்டும். அதுக்கான இலக்கணங்கள், அதாவது திருவைந்தெழுத்தை ஓதுவதற்கு எந்த அளவுக்கு இந்த உயிர் பக்குவப்பட்டு இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு ஒரு பயிற்சி எடுத்தால் அந்த பக்குவம் நமக்கு வரும் என்பதையெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டும். ஆச்சாரியார்கள் உபதேசித்து இருக்கிறார்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அதாவது இறைவன் திருநாமத்தை வந்து சொல்லும் பொழுது இறைவனை நினைத்து அவர் மீது வந்து ஒரு இயல்பான ஒரு அன்பு. ஏனென்றால் இந்த பிறவியை கொடுத்திருக்கிறாரே, பிறவியை கொடுத்தாலும் வந்து இந்த தமிழ் வழங்கும் பூமியிலே கொடுத்திருக்கிறாரே, இந்த இந்தியாவிலே வந்து வேத நெறி இதை தழைத்தோங்கிய இடத்திலே பிறவியை கொடுத்திருக்கிறாரே, அதையும் இந்த பிறவியை கொடுத்தும் மிருகம் போல் வாழாமல் தன்னை நினைக்க தன்னையே கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி இப்படியெல்லாம் சிந்தித்து பலருக்கு கொடுக்காததை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு லட்சம் பேரோடு ஒப்பிட்டு பாருங்கள். நான் அடியார் பெருமக்களாக இருக்கட்டும், இறைவனை தொடர்ந்து தொழக்கூடியவர்களாகவும் இந்த இறை தொடர்பான சிந்தனைகள்லையும் பயிற்சிகள்லையும் திருமுறை ஓதுதலிலையும் வேதங்கள் ஓதுதலிலும் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் ஒரு லட்சம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்திருப்பது அப்படி. இதெல்லாம் சிந்திக்கணும். சிந்தித்து இவ்வளோ பெரிய கடவுள் இப்படிப்பட்ட இரக்கமாக நம்மை ஆட்கொண்டு தன்னுடைய பணி கொண்டு அருள் இருக்கிறாரே, அவருடைய திரு ஆலயங்களை எல்லாம் கட்டுவதற்கான பணி கொண்டு அருள் இருக்கிறார், இறைவனுடைய புகழ் பரத்துவத்தை எல்லாம் பேச அப்படியெல்லாம் நினைந்து நினைந்து நம்மையும் ஒரு பொருளாக கருதி ஆண்டார் என்று இப்படி ஆச்சாரியர்கள் வாக்கெல்லாம் இருக்குது. அதனால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னா இறைவன் மீது வந்து இதையெல்லாம் நினச்சி நினச்சி இந்த நன்றி பெருக்கால விளையக்கூடிய அந்த ஊற்று போல் வந்து தொடர்ந்து வரக்கூடிய அந்த காதல் ஏற்பட வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து, அதாவது நெக்குருகி என்று சொல்லாங்கல்ல, அதுபோல் இறைவனுடைய திருநாமத்தை ஓதும்போது அந்த நெஞ்சு வந்து உருகணும். இன்சொலால் நலம் நயம் வந்து ஓத வல்லார். நயந்து, அதாவது ஒரு இன்சொலால், அந்த எப்பொழுதுமே இன்சொலாக பேசக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள் இறைவனை தொடர்பவர்கள். அது வந்து அப்படியே நயந்து ஓதுதல் என்று சொல்லி மென்மையாக வந்து அந்த மந்திரத்தை ஓதணும்னு சொல்லி சொல்கிறாரு. அதோடு இல்லாமல் சித்தம் ஒருக்கி சிவாய நம என்று அது அதற்கு இலக்கணம் சொல்கிறாரு திருமூலர். சித்தத்துருகி சிவன் எம்பிரான் என்று சிந்தையுள்ளே பித்து பெருக பிதற்றுகின்றாய் பிணி தீர்த்தருள்வாய். அப்பர் பெருமான் நான்கு நூற்றி பத்து பதிகம் பசுபதி திருவிருத்தத்தை சித்தத்துருகி சிவன் எம்பிரான் என்று சிந்தையுள்ளே பித்து பெருக பிதற்றுகிறார்னா பித்தருக்கு பத்தராகி என்று சொல்கிறார்களோ அதுபோல் தொடர். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் நமக்கு வந்து வரணும். அது சிவாய நம என்ற சித்தம் ஒருக்கி, அது திருமூலர்.
அதாவது அதோடு இல்லாமல் இந்த திருவைந்தெழுத்தையும் திருவடியும் வந்து பிணைத்திருக்கிறார்கள். எல்லா இடங்கள்லையும் சு சுட்டப்படவில்லை என்றாலும் எப்பொழுதும் திருவந்தி எழுத்து திருவைந்தெழுத்து ஓதும் போதே திருவடி சிந்தை வர வேண்டும் என்பதை நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். சீர்வனைச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தருக்கு. சீர்வனைச் சேவடி, சேவடியை வந்து இதுதான் திரு பதாதமே மனம் பாவித்தேன் நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லணும் நமச்சிவாய் என்று எடுத்தவர். எப்பொழுதும் என்னுடைய பாவனையில் உங்களுடைய திருப்பாதத்தையே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி தான் நான் ஐந்து எழுத்தை நான் வந்து மறக்காமல் ஓதுகிறேன் என்று சொல்லும் பொழுது இந்த ஐந்து எழுத்தை வந்து ஓதும் போதே பெருமானுடைய திருப்பாதத்தை நினைக்க வேண்டும் என்று. பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ, பொருந்த என்றால் என்றால் உற்றவாறு வந்து கைத்தொழ என்றால் இந்த இவர் ருத்ரபசுபதி நாயனார் கையை தூக்கி அந்த துவாச துவாத சாந்த வெளியில் இருக்கக்கூடிய பெருமானுடைய திருப்பாதத்தை நினைந்து திருப்பாதத்தை தொட்டு பாவித்து அந்த ஆயிரம் தாமரை மலர் இதழ்களோடு இருக்க இருக்குது என்று சொல்வார்கள். அதுதான் அந்த குளத்தில் நின்று அது கரத்தை வந்து உச்சி குவித்து இந்த பன்னிரெண்டு அங்குலம் தலைக்கு மேலே அந்த திருப்பாதத்தை அதுதான் சொல்கிறாரு. திருப்பாதமே அதை பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ அப்பர் பெருமான் சொல்கிறாரு. கடைசி பாட்டிலையும் சொல்கிறாரு, மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ இல்லையா, நான் நாவலை வந்து பிணைத்து அப்படி நான் பாடினேன் என்று சொல்கிறார் என்று இந்த ஐந்து எழுத்தோட பெருமைகளை நான் வந்து சொல்ல நினைக்க வேண்டும். அதற்கு வந்து ஒரு பாடலில் நன்றாக இலக்கணம் சொல்லியிருப்பார் திரு வலிவலம் திருப்பதியில் திருஞான சம்பந்தர். ஒல்லையாரி உள்ளம் ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து காமை வினை அகற்றி நல்லவாறே உந்தன் நாமம் நாவில் நவீன்றேத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலமேனா. ஒல்லையாரின்னா இந்த உலகியல் பரப்பு பரபரப்பு, சினிமா, அரசியல், இந்த குப்பை கூலம், நம்ம இறைவனை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது இடையிலே வந்து தடையாக வருகின்றதில்லை. இந்த பரபரப்பான செய்திகளெல்லாம் காலத்தை களவாட விட்டு, நமக்கு காலத்தை கொடுத்தது இந்த உடலை கொடுத்தது இதை கருவியாக கொண்டு இறைவனை அடைவதற்காக தான் கொடுத்துருக்கு. நம்ம உடல் அல்ல, உயிர் என்ற உணர்வு முதல்ல வரணும். நீ ஓதும் பொழுது உன் உயிர் ஓதணும். உயிருக்கு வந்து கருவியாக வந்து உன்னுடைய சிந்தை வரணும், உன்னுடைய நான் வரணும். அப்படி வந்து நான் வந்து சிந்தித்து ஓத வேண்டும். அதான் சொல்கிறேன், ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி. இங்கே சொல்லார்ல சித்தம் ஒருக்கி சிவாய நம என்று உள்ளம் ஒன்றி வெய்ய சொல்லையாரி, கடும் சொற்களை வந்து பிரயோகிக்கக்கூடாது. ஒரு சாந்தம் வரணும் அடியார்கள்ட்ட வந்து முதல்ல சாந்தம். வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து அகத்தை வந்து இறைவன் எழுந்தருளும் அளவுக்கு வந்து எத்தனையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஓக்கின்றார் யாரோ அவர் உளமே சித்த சித்து சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் த தெரிந்தேன்னு வள்ளலார் சொல்கிறார். அதாவது உள்ளையாரே உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து, அந்த கள்ளம் ஒழியணும். அந்த உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிற அங்கேயே இருக்காங்க, நம்ம ஆள்களே இருக்காங்க. எதற்கு வந்து ஒன்று பேசுவது, அந்தாண்ட போய் ஒரு புறம் பேசுவது, இன்னும் பொய் அன்போடு வேறு இருக்கிறார்கள். உண்மையான அன்பு முதல்ல அடியார் மேலேயே, உன் மேலே வந்து அன்பு செலுத்தக்கூடிய அடியார் மேலேயே, மெய்யடியார் மேலேயே உனக்கு அன்பு வரலன்னா இறைவன் மேலே உனக்கு எப்படி வந்து தூய்மையான அன்பு வரும், எப்படி விளையும்? இறைவன் தானே அடியாரை வந்து ஒரு உன்னுடைய புண்ணியத்தை வந்து கருதி பரிசாக வந்து மெய்யடியாரை வந்து இணைக்கிறார். அவர்களையே வந்து துச்சமாக மதித்து தூக்கி எறியக்கூடிய நிலையில இருந்தால் எங்கனம் ஆனாலும் அவர்கள். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கள்ளம் ஒழிந்து அவர்கள் என்ன அன்பு வைக்கிறார்களோ தூய அன்பாய அன்பருக்கு அவர்களும் அன்பை போற்றி இருக்கு இல்லையா? ம அப்படி இல்லை, உன் மேலே வந்து ஒரு மெய்யடியார் அன்பு செலுத்தினா அவரை விட அதிகமாக அன்பு செலுத்தி அவரை வெல்ல வேண்டும் என்பது தானே வந்து ஒரு ஞானம். அப்போ தானே இறைவனோட திருவருள் கிடைக்கும். அப்படி தான் சொல்கிறாரு. அதே போல் கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்ல யாரி தூய்மை செய்து, மனத்தில் வந்து ஏதாவது ஒரு அழுக்கு இருக்குதா, ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கான்னு சொல்லிட்டு இதெல்லாம் செய்து விட்டு நல்லவாறே உண்டன் நாமம். இப்போ இந்த நல்லவாறேங்கும் போது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நெக்குள் ஆர்வம் இருக நினைந்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமேன் என்று சொல்கிறார்ல, அதே போலெல்லாம் வந்து சொல்லு இறைவனுடைய திருநாமத்தை ஓத வேண்டும் என்று சொல்லி இந்த என்ன சொல்கிறாரு, ஆய அந்தனர் அருமுறை ருத்திரம் கொண்டு, வேத நான்குன்னு மெய்ப்பொருளாதுங்கிறது தான் இந்த அருமுறை ருத்ரன்னு சொல்கிறார். கொண்டு தூய அன்போடு என்னன்னா இந்த ந நெஞ்சகம் நைந்துன்னு சொல்கிறார்ல, காதலாகி கசிந்து ம கண்ணீர் மல்கி இல்லையா, தூய அன்போடு தொடர்பினில் இடையரா சுருதி, இடையறாது வந்து சொல்கிறார் இல்லையா, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் சொல்கிறார்ல, அதே போல் இடையறாத சுருதி நேய நெஞ்சினராகினா அதுலேயே வந்து மேலும் மேலும் வந்து அன்பு இறைவனுடைய திருவடியை வந்து சிந்தித்து இந்த ஐந்தெழுத்தை ஓடக்கூடிய ஓதக்கூடிய அந்த நிலை பெருகி அங்கே எப்படி வந்து நிற்கிறார், தெல்லு தன் புனல் கழுத்து அளவாய், அந்த குளத்தில் போய் கழுத்து அளவில் நின்று இடைச்செறிய உள்ளு உற புக்கு நின்று அங்கே போய் நின்று கை உச்சி மேல் குவித்து தள்ளு வெண்திரை கங்கை நீர் ததும்பிய சடையார் கொல்லும் அன்பினல் ருத்திரம் குறிப்பொடு பயின்றார் என்று சொல்லி அங்கே திருப்பாதத்தை நினைந்து தான் ஐந்து எழுத்து ஓதுகிறார். அன்பர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து பட்டணை தட்ட நமச்சிவாயவே நமச்சிவாயவே ந நமச்சிவாயன்னு ஓடுதில்லை, அதை போல் வந்து இருக்கக்கூடாது. எவ்வளவு தகுதி வேண்டும், இப்படியெல்லாம் வந்து ஒரு தன்மை ஒரு இலக்கணத்திற்கெல்லாம் வந்து உட்பட்டு அந்த ஓதினால்தான் அதுக்கு தகுந்தாப்புல வந்து பயன் கொடுக்கும். ஓதும் போதே வந்து தேனாக வந்து இனிக்கும். அந்த நிலையெல்லாம் எய்த வேண்டும் அன்பர்கள். தயவுசெய்து நன்றாக கேளுங்கள். வந்து அதாவது ஏதோ வந்து படித்து விட்டு ஒரு ஒரு பதினைந்து பதிகம் மனப்பாடம் செய்து விட்டு நூற்றம்பது பாட்டு உதிரி பாட்டு எல்லாம் படிச்சுட்டு அதுவும் பொருள் தெரியாமல் நாம் எல்லாமே வந்து திருமுறையை கரைச்சி குடிச்சிட்டோன்னு ஒரு ஒரு மறைப்பு சக்தி, திரோதன சக்தி வந்து மறைக்கும், உங்களை ஓத விடாது. ஆயிரத்தெட்டு தடவை நீங்கள் ஓதுங்க. இதை போல் நெஞ்சத்தோட உள்ளத்தை வந்து இப்படி பாவித்து பாவத்தையாக கொண்டு வாங்க, நெஞ்ச உருக்கத்தெல்லாம் கொண்டு வந்து ஓதுங்க. ஓத முடியாது, பாதியிலேயே வந்து தடுத்துருவோம் திரோதன சக்தி. தகுதியுடையவர்களால் மட்டும்தான் ஓத முடியும். நீங்கள் ஆயிரத்தெட்டுக்கு மேலே ஓதுவதற்கு தொடர்ந்து உங்களுக்கு தகுதி வந்து விட்டால் எப்படின்னா இந்த இலக்கணத்தோடு நெஞ்சம் உருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி திரு பாதத்தை உள்ளத்திலே நினைந்து ஓதக்கூடிய தகுதி வந்துவிட்டால், உங்களுக்கு ஒரு தகுதி வந்து விட்டாலே நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்து விட்டீர்கள் என்று பொருள் என்று சொல்லி இதையெல்லாம் வந்து அன்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம.